Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு அருமையான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதை செய்ய முதல்ல ஒரு கடாய் வச்சு 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த சோம்புலாம் வெடித்து நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் அரை கப் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம்லாம் போகணும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து ட்ரையாக வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நமக்கு கலர் மாறி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நமக்கு தேங்காய் வந்து வறுபடணும். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு கடாய் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இதில் வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நமக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இதில் 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை எப்பயுமே ஜாஸ்தியாக தான் போட்டுக்குவேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம் மசாலா. இப்போ இது வேகட்டும். நம்ம இன்னொரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு, மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுடுங்க. இப்போ வந்து நான் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ தக்காளி வந்து ரெடி ஆயிடுச்சு. தக்காளி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கா. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவு தண்ணி விட்டுருக்கேன். நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விட்டுருக்கேன். அதனால் வந்து இந்த கலரில் இருக்குது. ஸோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலாலாம் வந்து ஓரமெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு வைங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் வந்து முக்கால் பாகம் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனில் தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியோடவே எடுத்து நம்ம இந்த குழம்புல சேர்க்க போகிறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வைக்க வேணாம். தண்ணி வடித்து எடுத்துடவும் வேணாம். இதை அப்படியே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நமக்கு வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்படி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணுங்கள். இன்னுமே நமக்கு வந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். பார்த்திங்களா? இந்த அளவுக்கு வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போது நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அருமையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கனால இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டேன். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சர்வ் பண்ணுறீங்கன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.